நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
மனிதனே மனித உருவத்தை உருவாக்கும் உலக சாதனை நிகழ்வு. சென்னை தனியார் பள்ளியில் ஆயிரத்தி இருநூறு மாணவர்கள் இருபதாயிரம் சதுர அடியில் அருட்தந்தை டான் போஸ்கோ நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது உருவ வடிவில் நின்று உலக சாதனை படைத்துள்ளனர். சென்னை செங்குன்றம் அடுத்த வடகரை பகுதியில் அமைந்துள்ள டான் போஸ்கோ பள்ளியில் அருள் தந்தை டான் போஸ்கோ அவர்களின் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு மனிதர்களே மனித உருவத்தை உருவாக்கும் உலக சாதனை நிகழ்வை பள்ளி மாணவர்கள் நிகழ்த்தி காண்பித்து உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளனர். ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை மாணவ மாணவிகள் என சுமார் ஆயிரத்தி இருநூறு மாணவர்கள் ஒன்று திரண்டு பள்ளியின் கால்பந்து மைதானத்தில் இருபதாயிரம் சதுர அடியில் டான் போஸ்கோ அவர்களின் உருவ வடிவத்தில் ஒன்று சேர்ந்து நின்று ஐ டபிள்யூ ஆர் தேசிய உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக உலக சாதனையாளர் லயன் அம்பாசிடர் டாக்டர் செந்தில் அரசு மற்றும் அப்பள்ளியின் தாளாளர் அருள் தந்தை ஜான் சந்தோஷ் மற்றும் முதல்வர் அருள் தந்தை லூர்துராஜ் ஆகியோரிடம் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற சான்றிதழை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் பொருளாளர் ஜெயராம் செல்வராஜ், உடற்கல்வி ஆசிரியை இளவரசி உள்ளிட்ட பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பார்த்த மாதிரி சரி, பார்த்த மாதிரி. ஆ, உட்காரு, உட்காரு. ஆமா, வா வா வா. Next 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 next. சரி, பார்த்த மாதிரி, சரி, பார்த்த மாதிரி. ஆமா, சரி, பார்த்த மாதிரி. ஓகே. ஆ, பேலன்ஸ் கட்டுவோமா? இந்த அவுட்டர், இந்த அவுட்டர். இப்படி இப்படி பார்த்த மாதிரி, இப்படி பார்த்த மாதிரி, இப்படி பார்த்த மாதிரி. ஆ, உட்காருமா. வாங்க, கோட்டு வெளியில, கோட்டு வெளியில. ஆ, உட்காரு, உட்காரு. உட்காரு. ஆ, ஒரு கேர் உட்காரு. ஆ, அடுத்து நெக்ஸ்ட் வாங்க. நெக்ஸ்ட் வா, நெக்ஸ்ட் வா. ஆ, சென்டர். ஆ, ரைட் ரைட் ரைட். உட்காருங்க. ஆ, சென்டர்ல உட்காருங்க. உட்காருங்க, உட்காருங்க. உட்கார்ந்து பார்த்த மாதிரி.
யார் கூட்டது?
யார் சொன்னது? யார் சொன்னது? ஐயா, ஆஃபீஸ்லேருந்து அசைன்மெண்ட்டு நான் ஆஃபீஸ் வந்து சொல்ல முடியாது.
நெக்ஸ்ட் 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 கிளாஸ் வாங்க.
அவங்க கொடுத்த லிஸ்ட்டு பிரகாரம் நான் சொல்லிட்டேன்.
இங்க நெக்ஸ்ட் கிளாஸ் அனுப்புங்க.
அவங்க வரைக்கும் நான் அவங்க நம்பர் கொடுத்தாங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லிட்டேன். அவங்க லிஸ்ட்டு நமக்கு தந்தால் நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா இது ஆஃபீஸ், இது ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களோட ஃப்ரெண்டா, அதெல்லாம் எங்கள் ஆஃபீஸில் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க.
யார் அனுப்புங்க? பாய்ஸ் அனுப்புங்க, பாய்ஸ் அனுப்புங்க.
இவங்களை மட்டும் கூப்
நான் கவுண்டர் முடிச்சுட்டு போய் நீங்க வந்துடலாம். வாங்க, எல்லா ஸ்டாஃப் வாங்க. சார் சாருங்க வாங்க சார், ஜென்ஸ் வாங்க, அங்க போயிடுங்க எல்லாம். நம்ம ட்ரோன் வந்து ஸ்டாஃப்ஸ் வந்து தோசை பக்கம் எடுத்துட்டு அதை பிறகு ஹெட் வழியா சென்டருக்கு வந்துட்டு மேல டாப் த்ரீ சிக்ஸ்டி போடுங்க. அதுல நீங்க போய் நின்னு எடுத்துடலாம். ஐயா வாங்க, மாஸ்டர்ஸ் வாங்க, அங்க டாப் வாங்க.
பாப்பா பாப்பா
சார் பாய்ஸ் வந்து யாரோ ஒருத்தர் பொறுப்படுத்துங்க, பேசாம பாத்துங்க, நிக்க வேண்டாம். ட்ரோன் மேல போடுற அங்க கேர்ள்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க, நீங்க நின்னா அசிங்கமா தெரியும். பாய்ஸ் ட்ரோன் நம்ம போயிடலாம்ப்பா, ட்ரோன் நண்பா. ஆ ரைட் ஓகே. ஸ்டாஃப்ஸ் நிக்க ஸ்டூடெண்ட்ஸ் லிசன் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க. எங்க ஃப்ரெண்ட்ஸா? ஃப்ரெண்ட்ஸா ஸ்டூடெண்ட்ஸா? ஆ எனக்கு ஃப்ரெண்ட்ஸா ஸ்டூடெண்ட்ஸா? ஃப்ரெண்ட்ஸ் சவுண்ட் பத்தல, கேட்கல கேட்கல. ரைட் ஓகே. இப்ப கேமரா வந்து வரப்போகுது. சோ எந்த மூவ்மெண்ட் பண்ணாதீங்க. ஆ ஏசில கரெக்டா தான் இருக்கு. கேர்ள்ஸ் ஏசி అంటే ఫాదర్ல இருந்து சென்டர் வந்து அப்படியே டாப் ஸ்டாப் சென்டர் வரைக்கும் வந்துச்சா? ஆ right okay. ஃபாதர்கிட்ட போயிட்டு அப்படியே டான் பாஸ்கோ ஐஸ்ல வந்து நோஸ் கிட்ட. ஓகே ஆ சென்டர் வந்து சென்டர் வந்துட்டு சென்டர் வந்து அப்படியே top center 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 center. Ah okay okay okay. Chennai fifty-two, Tamil Nadu, India organized an event where one thousand two hundred students created the biggest human formation of Don Bosco Street in our school on twenty thousand square feet. This achievement has been entered in I W R Book of Records and International World Records on twenty-eighth nine two thousand twenty-five. Thank you. Ma'am, staffs management front வந்துடலாம்.
அவர் தான் மெயின்.
இருங்க இருங்க இருங்க.
அது எல்லாம் எனக்கு கொடுத்துட்டு போறேன் கையில வச்சுக்கிட்டு.
இப்போ இல்லை இப்போ இல்லை.
Okay okay okay.
எடுங்க.
எடுங்க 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 எடுங்க.
எடுக்கிறியா?
ஆ போதுண்ணா போதுண்ணா.
எல்லா விஷயம் ஓகே தானே?
ஆ okay okay okay.
Don Bosco. We remember and honor Saint Don Bosco, the father and founder of Salesian community, in a special way as we celebrate the feast of Don Bosco in the month of January. Don Bosco died on January thirty-first, eighteen eighty-eight, at the age of seventy-two. Over one hundred thirty-five years have passed, but still he remains in our heart and guide us. Today, we celebrate a remarkable event in the history of our school, Don Bosco Matriculation Higher Secondary School, Wisdom Town. It is the world's biggest of human formation of Don Bosco face. Our school has organized this event to create the biggest human formation of Don Bosco face in our school on twenty thousand square feet, and this event is entered into I W R Book of Record today, twenty-eight one two thousand twenty-five.
Big round of applause.
Sir இங்கே பாருங்க.
Now I request Sendil Ruby, dear children, kindly give them a big round of applause.
கூப்பிட்றேன்.
Now the moment came. Now principal to receive the trophy and shield. Shield and trophy received by our rector and correspondent and our principal. Dear children, this is the golden moment. Kindly give the big round of applause
இங்கே இங்கே இங்கே.
for this event.
So this is to certify that Don Bosco Matriculation Higher Secondary School, Wisdom Town, Grand Line, Red Hills, Chennai fifty-two, Tamil Nadu, India. So organized an event where one thousand two hundred students created the biggest human formation of Don Bosco's face in our school on twenty thousand square feet. This achievement has been entered into I W Book of Records, International World Records on twenty-eighth January two thousand twenty-five.
நாம இதை செய்வோம் அப்படி ஃபோன் பண்ணுவார். நான் சொல்றேன், மழை பெய்யுது. அதாவது முயற்சி திருவினையாக்கும். இவர் செய்த ஒரு மாபெரும் முயற்சி தான் நம்ம DONBOSCO பள்ளிக்கு இன்று கிடைத்த ஒரு மாபெரும் சாதனை, இந்த ஒரு award. So on behalf of the management and the staff will give them big round of applause. And he has received lot of awards அமெரிக்கால.
Form a line and move.
இருங்க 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 இருங்க.
ஆரம்பிக்கலாமா?
அன்பர்களே, இன்றைக்கு இது ஒரு பெரிய பொன்னான நாள் என்று நாங்கள் சொல்லுவோம். அதற்கு காரணம், இன்றைக்கு ஒரு சகாப்தம் நடைபெற்றிருக்கின்றது எங்கள் வளாகத்திலே, DONBOSCO Wisdom Town. DONBOSCO என்று சொல்லும் பொழுது அவர் ஒரு லெஜெண்ட் என்று நாம் சொல்லுவோம். அவர் இறந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாக இருந்தாலும் இன்றைக்கும் பல நூறு ஆண்டுகள் கழிந்து சென்றாலும் அவர் செயல்பாடுகள், அவர் சிந்தனைகள், அவர் கோட்பாடுகள் அனைத்தும் இன்றைக்கும் கடைபிடித்து ஆயிரக்கணக்கான, ஏன் கோடிக்கணக்கான மாணவர்கள், மாணவிகள் உயர்ந்த நிலை செல்வதற்கு, இறைவனை சார்புடைய மக்களாக வாழ்வதற்கு வழிவகுத்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு ஒரு பெரிய சகாப்தம் படைத்திருக்கின்றோம். எங்கள் பள்ளியில் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது பிள்ளைகள் இருக்கின்றார்கள். இதில் ஆயிரத்தி இருநூறு பிள்ளைகள் அனைவரும் சேர்ந்து தொன்போஸ்கோவுடைய முகம் என்பதை வெளிப்படுத்தி இருக்கின்றோம். இந்த பெருமை உலக அளவில் இருக்கின்ற அனைத்து நிறுவனங்களையும் DONBOSCO நிறுவனங்களுக்கு ஒரு அத்தாட்சியாக அமைகின்றது. DONBOSCO நிச்சயமாக எங்கள் உள்ளத்திலே என்றும் நின்று அவரது மதிப்பீடுகளை என்றும் உலகுக்கு பறைசாற்ற ஒரு செயல்பாடாக இது அமைந்திருக்கின்றது. இது தொன்போஸ்கோவுடைய முகம், DONBOSCO நிறுவன முகத்தை இன்றைக்கு நாம் காட்டியிருக்கின்றோம். இது எங்கள் அனைவருக்குமே ஒரு பெரிய சகாப்தமாக இருக்கின்றது. நிச்சயமாக இதற்கு உதவி செய்த அனைத்து நண்பர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.